கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்றன்பு நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் நேற்றைய தினத்திலே பார்த்தோம், பிசாசானவன் நம்மளை நல்ல கனி கொடுக்க கூடாதபடிக்கு நம்மளை கனி கொடுக்க கனி கொடு அந்த கனியினாலே அறியப்பட்டு நம்மளை இல்லாமல் பண்ண முயற்சிக்கிறான் என்பதை பார்த்தோம். இன்றைய தினத்தை நாங்கள் பார்க்க போகிற காரியம், பிசாசானவன் நம்மளை கனி கொடுக்கவே விட மாட்டான். அவன் கனியினாலே எங்களை கெட்ட கனி கொடுக்கிறது மட்டுமல்ல, அவனுடைய வேலை நாம் கனி கொடுக்க கூடாதபடி தடை செய்வது. மத்தேயு மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம் இவ்வாறு சொல்லுகிறது, இப்பொழுது கோடாலியானது மரங்களின் வேர் அருகே வைத்திருக்கிறது, ஆகையால் நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும். பிரியமானவர்களே, நாம் கனி கொடுக்கவில்லை என்றால் அந்த மரம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும். ஆண்டவர் கனி கொடுக்கிறதே சுத்தம் பண்ணுகிறார். கனி கொடாத மரத்தை அவர் என்ன செய்கிறார்? வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும். அங்கே பார்க்கிறோம், யோவான் பதினஞ்சாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, கனி கொடாது இருக்கிற கொடியதுவோ அதை அறுத்து போடுகிறார். அது அக்கினியிலே எல்லாம் சேர்த்து அக்கினியிலே போடப்படும். இன்றைக்கு நீங்களும் நானும் ஆண்டவருக்காக கனி கொடுக்கும்படி ஏற்படுத்தப்பட்டிருக்கிறோம். நாம் கனி கொடுக்கிறோமா? நம்முடைய கனி மற்றவர்களுக்கு இன்றைக்கு பிரயோஜனத்தை உண்டு பண்ணுகிறதா, நன்மை அளிக்கிறதா என்பதை குறித்து நாம் சற்று சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். பிரியமானவர்களே, நாம் கனி கொடுக்கும்படி அழைக்கப்பட்டவர்கள். ஏனென்றால் வேதம் உங்களுக்கு தெளிவாக சொல்லுகிறது. யோவான் பதினஞ்சாவது அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே அந்த மூன்றாவது பகுதி சொல்லுது, நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன். அப்ப ஆண்டவர் நம்மளுக்கு என்னத்துக்கு ஏற்படுத்தியிருக்கிறார்னா, நாம போய் கனி கொடுக்கும்படி. நடமாடும் மரங்கள் நாம, ஜீவனுள்ள தேவனுடைய நடமாடும் மரங்கள். நாம போய் கனி கொடுக்கவும் அந்த கனி நம்மள நிலைத்திருக்கும்படியாகவே கர்த்தர் நம்மளை ஏற்படுத்தியிருக்கிறார். இன்றைக்கு நீங்களும் நானும் கனி கொடுக்கிறோமா? போற இடமெல்லாம் கனி கொடுத்து கொண்டிருக்கிறோமா? எங்களிடத்தில் அந்த கனி நிலைத்திருக்கிறதா என்று சற்று சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். பிரியமானவர்களே, நாம் கனி கொடுக்க தவறும் பட்சத்திலே நமக்குள்ளே ஒரு நியாய தீர்ப்புக்கு நாம் உள்ளாவோம். மத்தேயு ஏழாவது அதிகாரம் பதின் பத்தொன்பதாம் வசனம் சொல்லுகிறது, நல்ல கனி கொடாத மரம் என வெட்டுண்ட அக்கினியிலே போடப்படும். நாம் வெட்டப்படுவதற்காகவோ அழிக்கப்படுவதற்காகவோ ஏற்படுத்தப்பட்டவர்கள் அல்ல. நாம் ஜீவனுண்டாகவும் பரிபூர்ணப்படவும் அந்த ஆண்டவர் நம்மளை அதிக கனி கொடுக்கும்படி சுத்திகரிக்கிறதுக்காகவே, நம்மை மிகுந்த கனி கொடுக்கும்படி, நம்ம மதுரமான கனி கொடுக்கும்படிக்கே அவர் நம்மளை ஏற்படுத்தி இருக்கிறார். அதை விடுத்து நாம் கனியற்றவர்களாக காணப்படுவோமாயிருந்தால், எங்களுக்குள்ள கனி உண்டாகாதபடி தடை செய்கிற கனியற்ற அந்தகார கிரியைகளை நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்மளை விட்டு களைந்து போட வேண்டும், நம்மளை விட்டு எடுத்து போட வேண்டும். அவைகள் நம்மளை கனி கொடுக்க விடாது. கனியற்ற அந்தரங்கமான காரியங்கள், கனியற்ற அந்த அந்தகார காரியங்கள் எல்லாவற்றையும் நாம் விட்டு விட வேண்டும். பிரியமானவர்களை, அந்த வழியை விட்டு விலக வேணும். கனியற்ற அந்தகார, கனியற்ற அந்தரங்கமான கிரியைகள் எல்லாவற்றையும் நம்ம இன்றைக்கு வெறுத்து, ஆண்டவரே என்னை கனி கொடுக்கிறவனாய் மாற்றும், எனக்குள்ளே இருக்கிற மறைந்திருக்கிற ஒளிந்திருக்கிற காரியம் என்ற இருதயத்தை நிறைவேற வாய் பேசும் என்று வேதம் சொல்லுகிறது. எங்களுக்குள்ள எது நிறைந்திருக்கிறதோ அதுதான் வெளியில வரும். ஆகவே எங்களுக்குள்ள மறைந்து ஒளிந்து இருக்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் அறிக்கை செய்து அவைகளை விட்டு விட்டு நாம் ஒவ்வொருவரும் நல்ல கனி கொடுக்க, அதிக கனி கொடுக்க, மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனி கொடுக்க, மதுரமான அருமையான கனி கொடுக்க எங்களை அர்ப்பணிக்கும் பொழுது நிச்சயமாக பரிசுத்த ஆவியானவர் எங்களை கனி கொடுக்கிறவர்களாய் மாற்றுவார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் உங்களை ஒவ்வொருவருக்கும் தந்தருளுவாராக. God bless you all.